சொல்லடி பெண்ணே, காதல் இதுதானா? இரவா பகலா, குளிரா வெயிலா என்
டேய் மச்சான் வாடா. என்னடா மச்சான், என்ன சாப்பிடலாம்? டேய் மச்சான், இது வெஜிடேரியன் ஹோட்டல். என்னடா சொல்ற, வெஜிடேரியன் ஹோட்டலா? ஆமாடா மச்சான், இது வெஜிடேரியன் ஹோட்டல் தான். என்ன மச்சான் வேணும்? என்னடா இங்க என்ன வெரைட்டியாவா இருக்க போகுது? சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி தானே இருக்க போகுது. வேற என்ன புதுசாவா இருக்க போகுது? இல்ல தானே? ஆமாடா மச்சான், வேற எதுவும் கிடையாது. கூட்டு வேணா இருக்கும். உனக்கு கையெடுத்து கும்புறேன்டா, கூட்டும் வேண்டாம் எதுவும் வேண்டாம். எனக்கு சாம்பார் சாதமே போதும். ஆமாடா மச்சான், எனக்கும் சாம்பார் சாதமே போதும்.
என்னங்க?
சொல்லு சங்கவி.
ஏங்க, எனக்கு சாம்பார் சாதம்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
அப்போ தயிர் சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி ஏதாச்சும் வேணுமா?
இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு மட்டன் பிரியாணி வேணுங்க.
என்னது மட்டன் பிரியாணியா? சங்கவி, இது வெஜிடேரியன் ஹோட்டல், நான் வெஜிடேரியன் ஹோட்டல் இல்ல. இங்க எல்லாமே சைவம் தான் இருக்கும்.
எனக்கும் சங்கவி சொன்ன மாதிரி சாம்பார்லாம் ஒன்றும் வேண்டாங்க. எப்பவும் வீட்டில் சாப்பிட்றது தானே. எனக்கும் மட்டன் பிரியாணி வேணுங்க. எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கித்தாங்க. நம்ம வீட்டில் இது தானேங்க சாப்பிட்றோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், இது எல்லாமே நம்ம வீட்டில் தானேங்க சாப்பிட்றோம். எனக்கு மட்டன் பிரியாணி வேணுங்க.
என்ன தமிழ்ச்செல்வி மட்டன் பிரியாணி கேக்குற?
என்னங்க?
என்ன தமிழ்ச்செல்வி மட்டன் பிரியாணி கேக்குற? நான் வாங்கி கொடுக்குறது நீ சாப்பிடு. மட்டன் பிரியாணில ஒண்ணும் கிடைக்காது. அது என்னோட ஃப்ரெண்டு சொல்றான்ல.
அப்போ எதுக்குங்க நீங்க கூட்டிட்டு வந்தீங்க? நான்வெஜ் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போலாம்ல.
என்ன தமிழ்ச்செல்வி எதிர்த்து பேசிட்டு இருக்க?
இப்போ நான் என்னங்க தப்பா சொன்னேன்? இதுக்கு நீங்க இவ்ளோ கோவப்படுறீங்க?
தமிழ்ச்செல்வி, எனக்கு ஒரு டைம் சொன்னா பத்தாதா? நான் எதை வாங்கி தரேன், நீ அதை சாப்பிட்டா போதும். இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு இருக்காத. டேய் மச்சான், உனக்கு என்னடா பைத்தியமா? தமிழ்ச்செல்வியை திட்டிட்டு இருக்க? பாவம்டா அவ. ஒரு சாப்பாடுக்காக இப்படி திட்டிட்டு இருக்க. நீ நல்லா மாறிட்டடா. ஃபர்ஸ்ட் இருந்த சூர்யாவே இது கிடையாது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. இவ தான் என்ன கோவப்படுத்துறா. வாங்கி கொடுக்கறது சாப்பிட வேண்டியதானே? எனக்கு இது வேண்டாம் அது வேணா சொல்லிட்டு இருக்கா.
விடுங்க, கோவப்படாதீங்க. நீங்க எதை வாங்கி குடிக்கீங்களோ அதவே நான் சாப்பிடுறேன்.
Hello sir, madam. அண்ணா சொல்லுங்கண்ணா. சார் என்ன சார் சாப்பிடுறீங்க? அண்ணா ரெண்டு சாம்பார் சாதம். அண்ணா எனக்கும் சாம்பார் சாதம்ண்ணா. மேடம் உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணா எனக்கும் சாம்பார் சாதம்ண்ணா.
அப்போனா 4 சாம்பார் சாதமா மேடம்?
ஆமாண்ணா.
அண்ணா இல்லண்ணா, 2 சாம்பார் சாதம் போதும். அப்போ வேற என்ன சார் வேணும்? அண்ணா 2 மட்டன் பிரியாணிண்ணா. சார் இது வெஜிடேரியன் ஹோட்டல். அண்ணா எனக்கு தெரியும்ண்ணா. வேற ஆள் வச்சு எனக்கு 2 மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வாங்க. நான் எவ்வளவு காசு கேட்டாலும் கொடுக்குறேண்ணா. ஆ சரிங்க சார், வாங்கி தரேன்.
என்னங்க எதுக்கு மட்டன் பிரியாணி? எனக்கு சாம்பார் சாதமே போதுங்க.
எனக்கு தெரியும் சங்கவி, உனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும்னு. அதனாலதான் வாங்கி தர சொன்னேன்.
எதுக்குங்க?
என்னோட பொண்டாட்டி அவ ஆசைப்பட்ட மாதிரி சாப்பிடணும். அவளுக்கு பிடிச்சது மட்டும் சாப்பிட்டா போதும். எனக்காக ஒன்னும் சாப்பிட வேண்டாம். உண்மைய சொல்லு, உனக்கு சாம்பார் சாதம் சாப்பிட இப்ப இஷ்டமா?
இல்லைங்க, எனக்கு உண்மையா இஷ்டம் இல்லைங்க.
எல்லாமே உங்களுக்காக தான். எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும். தேங்க்யூங்க.
பரவாயில்ல சங்கவி, உனக்கு பிடிச்சது நீ சாப்பிடு. எவ்வளோ காசு போனாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்சது நீ சாப்பிடணும். எனக்காக நீ கட்டாயப்படுத்தி சாப்பிட வேண்டாம்.
உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
டேய் மச்சான், தயவு செய்து அவளை திட்டாத. தமிழ்ச்செல்வி பாரு பாவம். மச்சான், என்னால உன்ன மாதிரி இருக்க முடியாதுடா. நான் எதை வாங்கி தரணும் அதை இவ சாப்பிடணும். மச்சான், இது எல்லாமே ரொம்ப ஓவருடா. நீ எதுக்கு இப்ப ரெண்டு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ண? ரெண்டும் உங்களுக்கா? எனக்கு இல்லப்பா, எனக்கு சாம்பார் சாதமே போதும். என்னோட ஒய்ஃப் ஆசையா கேட்டா அவளுக்கும் தமிழ்ச்செல்விக்கும். தமிழ்ச்செல்வியும் பாவோல.
அண்ணா எனக்கா? பரவாயில்லண்ணா, நீங்களே சாப்பிடுங்க. எனக்கு சாம்பார் சாதமே போதும்ண்ணா. நானும் நீங்க உங்களுக்காக தான் வாங்குனீங்கன்னு நினைச்சேன். எதுக்கு நீங்க எனக்காகலாம் வாங்குறீங்க? இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாண்ணா. நீங்களையும் சங்கவியும் சாப்பிடுங்க.
அப்படிலாம் இல்லம்மா, நான் உனக்காக தான் ஆர்டர் பண்ணேன். மட்டன் பிரியாணி உனக்கும் தான்.
அண்ணா இல்லண்ணா பரவாயில்ல.
தமிழ்ச்செல்வி அண்ணா சொல்றல, நீ சாப்பிடணும். ஏய் சொல்லுடா. தமிழ்ச்செல்வி, என்னோட ஃப்ரெண்டு சொல்றால, சாப்பிடு.
என்னங்க? சரிங்க.
சார் இந்தாங்க சார். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு. ஆ பரவாயில்ல சார், நீங்க சாப்பிட்டு மணி பே பண்ணுங்க. ஆ சரிங்கண்ணா.
அண்ணா.
தமிழ்ச்செல்வி.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு, நீ சாப்பிடு. டேய் சூரிய இஞ்சி தின்ன குரங்காட்ட மூஞ்சியை வைக்காத, சந்தோஷமா சாப்பிடு.
தமிழ்ச்செல்வி சிரிடி. என்னடி ஓகேவா? இப்போதாண்டி நீ அவ்வளோ அழகா இருக்க. எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இரு. சரிடி. என்னங்க தேங்க்யூங்க.
சங்கவி அடி வாங்க போற. தேங்க்ஸ்னு சொன்ன இந்த மொட்டை கண்ணை தூக்கி எரிஞ்சிருவேன்.
சரி சரி, சொல்ல மாட்டேன்.
டேய் மச்சான், நான் ஏர்லி மார்னிங் ஊருக்கு போயிருவேன்டா. டேய் மச்சான் ஏன்டா இன்னைக்கு தானே வந்தேன், ஏன் ஊருக்கு போற? இல்லடா மச்சான், நாளைக்கு என் தங்கச்சிக்கு கல்யாணம், அதனால நாளைக்கு நான் ஊருக்கு போறேன்.
அண்ணா மாலினி காணா?
ஆமாமா, மாலினிக்கு தான். சரிடா மச்சான், நீ ஊருக்கு போயிட்டு வா, இன்னும் ஒரு நாள் மீட் பண்ணலாம். ஆ சரிடா.
மாலினி அம்மா. மாலினி இந்த புடவை நீ அவ்வளோ அழகா இருக்க. தேங்க்யூமா. என்ன மாலினி கிளம்பலாமா? ஆ கிளம்பலாமா. அக்கா மாமா தருண்குட்டி எல்லாமே ரெடி ஆயிட்டாங்களா? மாலினி எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. நாம தான் சீக்கிரம் போகணும் வா. சரிம்மா. மாலினி என்னாச்சு உனக்கு? இவ்வளவு நேரமா நல்லா தானே இருந்த, இப்ப என்னடி ஆச்சு? அம்மா அண்ணா வருமாமா? தெரியல மாலினி. அம்மா அண்ணா வரணுமா? அண்ணா இல்லாம இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாமா. மாலினி என்ன பேசிட்டு இருக்க? இன்னைக்கு உனக்கு கல்யாணம், இப்ப என்ன நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? அபசகுணமா பேசாத மாலினி. நம்ம நல்ல விஷயத்துக்கு போறோம், இப்படி நீ கெட்ட விதமா பேசாத. அம்மா நான் அதுக்காக சொல்லலம்மா. அண்ணாவும் அண்ணியும் வரணுமா. எனக்கு அண்ணாதாம்மா எல்லாமே. அண்ணா இல்லாம இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாமா. அம்மா ப்ளீஸ்மா. மாலினி எனக்கு புரியுதுமா, நீ எதுக்குமே கவலைப்படாத. கண்டிப்பா கார்த்திக் வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. கடைசி நிமிஷம் வரைக்கும் நீ காத்துட்டு இரு, கண்டிப்பா வருவான். இப்பவா நம்ம போலாம். சந்தோஷமா வா மாலினி. உங்க மாமனார் கேப்பாருல, தயவு செய்து சந்தோஷமா வா.
சரிங்கம்மா.
வாங்க சமந்தி. மருமகளே வாமா, எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க சமந்தி.
ஆ சமந்தி வரோம். அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
ஆ நல்லா இருக்கம்மா பிருந்தா, நீ எப்படி இருக்க? தேவ் தம்பி எப்படி இருக்கீங்க? தருண்குட்டி நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள். ஆ நல்லா இருக்கேன்ப்பா. மருமகளே நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேம்மா. மருமகளே இருமா, ஆர்த்தி எடுத்துறேன்.
மாமா ஏன் நீங்க எடுக்கிறீங்க?
உனக்கு தெரியாதாம்மா, எனக்கு தானம்மா ஒய்ஃப் இல்ல. ஒய்ஃப் இருந்தா அவ எடுப்பிப்பா, அவ இல்லல்லம்மா, நான் தானே எடுக்கணும்.
சரி மாமா, நீங்களே எடுங்க.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திரு.
மருமகளே நீ உள்ள போமா.
சரி மாமா.
நான் இதை கூட்டிட்டு வந்துடுறேன்.
தருண் குட்டி.
சித்திமா.
ஏன் தருண் குட்டி அழுகுற?
சித்திமா, உங்களுக்கு கல்யாணம்ல, இதுக்கப்புறம் நீங்க வீட்டுல இருக்க மாட்டீங்கல்ல, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சித்திமா.
தருண் குட்டி அழுகாதடா. உனக்கெல்லாம் எப்போ சித்தி பார்க்கணும்னு சொல்லு, அப்ப வந்து சித்தி உன்னை பாத்துக்கிறேன்.
அருண்குட்டி அழுகாதடா, உனக்கு சித்தி எப்ப பார்க்கணும்னு தோணுதோ அப்ப சொல்லு, நான் உனக்கு மாலினி வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
அருண் அழுகாதடா. அருண் குட்டி அழுக கூடாது.
பாட்டி உங்களுக்கே தெரியும் எனக்கு சித்திமானா எவ்வளவு பிடிக்கும்னு. சித்திமா நீங்க போகாதீங்க, என் கூடயே இருங்க சித்திமா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் சித்திமா.
அருண் குட்டி அழுக கூடாதுன்னு சொன்னல, நீ அழுகாத தருண் குட்டி. சித்தி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சித்தி உன் கூட தான் இருப்பேன். அழுகாத தருண் குட்டி, சித்தி சொன்னா கேப்பல, அழுக கூடாது. உனக்கு எப்போல்லாம் சித்தி பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் சொல்லு, சித்தி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன். அழுகாத தருண் குட்டி, சித்திக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் அழுக மாட்டேன், சித்தியை என்னைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டேன். நீங்க சந்தோஷமா இருக்கணும் சித்திமா. சித்திமா அழுகாதீங்க.
சரிடா தங்கம்.
எல்லாரும் வாங்க உள்ள போலாம்.
ம் சரிங்க மாப்பிள்ள.
Madhan Maalini வாங்க. வணக்கம் ஐயர்.
வணக்கம் ஐயர்.
உங்க ரெண்டு பேத்துக்கும் வணக்கம். சபையில் இருக்க அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க. சபையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
சபையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ரெண்டு பேரும் உட்காருங்க.
ஐயர்.
மாலினி என்னம்மா ஆச்சு?
ஐயர் என்னை மன்னிச்சிருங்க ஐயர். என்னோட அண்ணா இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது.
மாலினி என்னம்மா பேசிட்டு இருக்க? நல்ல நேரம் போயிட்டு இருக்கு, தாலி வேற சீக்கிரமா கட்டணும்.
இல்ல ஐயர், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, என்னோட அண்ணா இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது.
மாலினி
இங்க பாருங்க, எனக்கு என்னோட அண்ணா தான் எல்லாமே. என்னோட அண்ணா இல்லாம இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, இந்த கல்யாணம் நடக்காதுங்க.
நடக்கும் மச்சான்.
அண்ணா அண்ணி, நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சேன் அண்ணா. அண்ணா நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க.
நான் வராம இருப்பேனா மாலினி? என்னோட தங்கச்சி கல்யாணம் நான் இல்லாம எப்படி?
ரெண்டு பேரும் போய் உட்காருங்க. சரிங்க அண்ணி.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்.